இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மேலும் நினைவு கூறுங்கள், இப்ராஹிமும் இஸ்மாயிலும் அவ்வீட்டின் சுவர்களை உயர்த்தி கொண்டிருந்த போது இவ்வார்த்தித்தார்கள், எங்கள் இறைவனே, எங்களுடைய இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீதான் எல்லாவற்றையும் செவியேற்பவனாகவும் நன்கறிபவனாகவும் இருக்கிறாய். இப்போ இதில் வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் இந்த வீட்டுடைய செவுர்களை எழுப்பிட்டு இருந்தாங்க. எழுப்பும் போது துவா செஞ்சாங்க. அப்போ இதிலிருந்து ஒரு விஷயம் நமக்கு புரியுது, இப்ராஹிம் நபி தான் காபத்துல்லாவை கட்டினாங்கன்ட்டு. இப்போ இது வந்து குரானே பேசுது. இதில் இன்னொரு சந்தேகமும் வருது, ஆதம் நபிகிட்டிருந்து இப்ராஹிம் நபி காலம் வரைக்கும் அப்போ உலகத்தில் வேற மஸ்ஜிதே கட்டப்படலையா? வேற மஸ்ஜிதே கட்டப்படலைங்கிறது தான் குரான்லேருந்து நாம் தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நம்ம மனசு ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா இஸ்லாமுன்னா நம்ம என்ன நினச்சி வச்சுருக்கோம், சடங்கு தான் நினச்சி வச்சுருக்கோம். இஸ்லாமுன்னாலே சடங்கு தான், இந்த மனிதகுலம் படைக்கப்பட்டதே வணங்குவதற்காகத்தான் அப்படின்னு நாம் குரானுக்கு தப்பாக அர்த்தம் பண்ணிட்டதுனால இந்த விஷயம் நமக்கு இடிக்குது. என்னடா அது ஆதம் நபி காலத்திலேருந்து பள்ளிவாசலே கட்டப்படலையா? அந்த ஆதம் நபி காலத்திலேருந்து பள்ளிவாசல் கட்டப்படலை. ஏன்னா குரானே சொல்லிருச்சு. இன்னொரு வசனத்தில் மாயுதாலன்னு நினைக்கிறேன், மாயுதாலையும் இல்லை ஆராஃப்லையும் அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களுக்கு கட்டப்பட்ட பள்ளிவாசலில் முதல் பள்ளிவாசல் காபத்துல்லா அப்படின்ட்டு. அப்போ முதல் பள்ளிவாசலே காபத்துல்லா தான் கட்டப்பட்டுச்சு. இப்ராஹிம் நபி கொண்டு வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை விடும்போது அந்த இடத்துல ஒரு கட்டடம் இருக்கலை, வெறும் தரையில தான் விட்டுட்டு போனாங்க. விட்டுட்டு போனது பாலைவனத்தில் தான் அந்த குழந்தை அடித்தது கால். அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துலேருந்து தண்ணி வருது. தண்ணி வந்ததுக்கப்புறம் தான் அதுதான் ஸ்பாட்டுன்னு முடிவு பண்ணுறாங்க. தண்ணி வந்ததுக்கப்புறம் தான் தண்ணி எங்கே இருக்கோ அந்த இடத்த விட்டு நவர வேண்டியதில்லை. தண்ணி எங்கே கிடைக்குதோ மனுஷன் அங்கே தான் கேம்ப் போடுவான். தண்ணிக்கு பக்கத்தில் தான் ஒருத்தன் போடுவான். நீங்களும் போர் ஃபெயிலியர் ஆச்சுன்னு அந்த இடத்துல இடம் வாங்குவானே யாராவது? எந்த ஏரியாலையும் லேண்டும் விற்காது. அந்த இடத்த வந்து சும்மா கொடுத்தாலும் வேணாம்மா, அந்த இடத்துல போர் ஃபெயிலியர் வாங்காதீங்கம்மா. அப்போ தண்ணி இருக்கிறப்பனால தான் அவங்க போய் அங்கே குடியிருந்தாங்க. அப்போது இந்த இடத்துல இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டுறாங்க. இது ஆதம் நபி கட்டினதா சொல்கிறதெல்லாம் என்னது, உண்மை கிடையாது, ஆதாரம் இல்லை. குரானே சொல்லிச்சு இவங்க தான் கட்டினாங்கன்ட்டு. அப்புறம் வேற எங்கே போய் நம்ம தேடுறது? ஹதீஸ்கள்லையும் இல்லை ஆதம் நபி கட்டினதா. இவங்களா கற்பனை தான் பண்ணுறாங்க. என்னன்ட்டு, மனிதர்களுக்காக கட்டப்பட்ட முதல் ஆலயம்னு இருக்குல்ல, அப்போ ஆதம் நபி தான் இதை கட்டியிருக்கணும்னு இவங்க விளக்கம் சொல்கிறாங்க. இவங்க விளக்கம் நமக்கு ஒருபோதும் ஆதாரமாகாது. குரானே டைரக்டாக சொல்லிச்சு இப்ராஹிம் நபி தான் கட்டினாங்கன்ட்டு. அப்போ அந்த பள்ளிவாசலுடைய நோக்கமும் முதல்ல புரிஞ்சுக்கணும். இமாமத்துக்கு தான் பள்ளிவாசல்.
வெறும் வழிபாடு செய்வதற்கு அல்லாஹ்வுக்கு ஒரு இடம் தேவையும் படலை. மனித குலத்திற்கு வழிகாட்டுவதற்கு தான் அந்த பள்ளிவாசல் மர்க்கஸ் தேவைப்பட்டுச்சு. இன்னைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிவாசலும் என்ன, அல்லாஹ்வுடைய மர்க்கஸாக செயல்படணும். வெறும் வந்து சடங்குகள் கற்றுக் கொடுக்குற ஒரு இடமா பள்ளிவாசல் இருக்கக்கூடாது. நான் நீ கூட ரதி சொன்னல, கயாமத் நாள் வரும்போது பள்ளிவாசல்கள் ரொம்ப பெருசாக இருக்கும், ஆனால் உள்ளே போனால் ஹிதாயத்து இருக்காது, நேர்வழி வந்து இருக்காது. மறந்துடுச்சா அந்த ஹதீஸு? இப்ராஹிம் அல்லாஹ் வந்து ரசூல்லா சொல்லிட்டு போனாங்களே, சீக்கிரம் ஒரு காலம் வரும், இஸ்லாம் பேர் மட்டும்தான் இருக்கும், வேற ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரி ரசூல்லா சொன்னாங்க இல்லையா, குர்ஆன் எழுத்துக்கள் இருக்கும், கருத்துக்கள் இருக்காதுன்ட்டு. அந்த மாதிரி அப்போ இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் இறைவனே எங்களுடைய இந்த பணியை ஏற்றுக்கொள்வாயாக, நாங்கள் இந்த பள்ளிவாசலை கட்டுறோம், இதை வந்து பர்மனண்ட்டாக இதை வையே, நிச்சயமாக நீதான் எல்லாவற்றையும் செவியிருப்பவனாகவும் நன்கறிப்பவனாகவும் இருக்க, எங்ககிட்ட இருந்து இந்த கூலி ஏற்றுக்கோ அப்படின்னா என்ன அர்த்தம், இதை மாத்திராத, இது நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டுறோம், இதை ஏற்படுத்துகிறோம், இதுக்கு கண்ணியத்தை கொடு, இதை வந்து மனிதர்களுக்காக இதை நிரந்தரமாக்கி வையுங்கிற அந்த அர்த்தத்தில் அவங்க கேட்குறாங்க. அது அல்ல இன்னி வரைக்கும் அவங்க அந்த இக்லாஸாக செஞ்சதுனால என்னதான் இன்னைக்கு இந்த அரபுகள் அழிச்சாட்டியம் பண்ணாலும் காபாவுக்கு எல்லாம் என்ன பண்ணியிருக்கான், அந்த ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து தான் இருக்கான். இன்னைக்கு அங்கே போன அவங்கள மதித்து யாரும் போகிறதில்ல. நம்மெல்லாம் போகிறோம், எதுக்கு போகிறோம்? இந்த ஊர்க்காரங்க மேலே பாசமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எவனும் தெரியாது, அந்த மன்னர் மேலேயும் நமக்கு பாசம் கிடையாது, எவனுக்கும் பெரிய முகப்பத்து கிடையாது. இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் கட்டின அந்த மஸ்ஜிதுக்கு தான் மதிப்பு கொடுத்து நம்ம போகிறோம்.